மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதிமூணு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் ஒரு பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ பதிமூணு வயசுக்கு மேலே பதினாலு வயசுக்கு மேலே இப்போ படிக்கக்கூடிய காலகட்டங்களை இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்கனாக்கா இப்போ புதன் தசையில் இருப்பீங்க. என்னோட கணக்குப்படி நான் புதன் தசை சொல்கிறேன். இது புதன் தசையில் தான் ஒரு சில பேர் இந்த புதன் தசையில் தான் படிக்கக்கூடிய காலங்களாக இருப்பீங்க. இது ஆகாத தசை அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அதிபதி தசை, நாலாம் அதிபதி தசை, இந்த புதன் தசை. இது உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும் படிக்கக்கூடிய காலகட்டங்களை. இப்போ ஏழரை சனி வந்த பிறகு கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகள் முன்ன பின்ன இருக்கலாம். அடிக்கடி மருத்துவ செலவுகள் இருக்கலாம். அப்படி இல்லை இந்த தசையில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு யாருக்குன்னா உடல்நிலை தொந்தரவுகளை மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மருத்துவ செலவு எதுவுமே இருக்காது. படிப்பு ரீதியாக தொந்தரவுகள் இருக்காது. எல்லாத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, புதன் தசையில் முப்பது வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய காலம். இப்போ வேலை தேடக்கூடிய காலத்தில் இந்த புதன் தசை அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ராசியில் ராகு பகவான் நிறைய மன உளைச்சல்கள் உண்டு, மனசார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் மன அழுத்தங்களை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இது ராசிக்கு வந்த பிறகு ராகு பகவான் வந்து இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி கூட வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு ஓரளவுக்கு கிடைக்கின்ற நம்பிக்கை அது இருந்திருக்கும். இந்த ராகு பகவான் வந்த பிறகு வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நிறைய எக்ஸாம் எழுதிருப்பீங்க, நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு தோல்விகளை கொடுத்துருக்கும். ஏன்னா தடை தாமதங்களை இந்த ராகு பகவான் கொடுத்துருக்கும். அதுல இல்லாத ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஏழரை சனி, இது பெரிய தடை. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழரை சனியில் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இருந்தாலும் குருவுடைய பயிற்சிக்கு பிறகு வர குருவுடைய பயிற்சி பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இருபத்தஞ்சில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த குரு பயிற்சியானது. ஏன்னா இது வந்து குரு பயிற்சி பலனோ ராகு கேது பயிற்சி பலனோ இல்லை சனி பயிற்சி பலன்களோ கிடையாது. இத்தனை பயிற்சிகள் ஆகியும் இது வரைக்கும் என்ன வித மாற்றமும் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது தசாபுத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இந்த தசாபுத்தினால் எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, இதற்கு பிறகு இந்த தசாபுத்திகளால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த தசாபுத்தி ரீதியாக இப்போ திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஏழாம் அதிபதி தசை உங்கள் ராசிக்கு ஏழு குடையவன் தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தால் இப்போ திருமணத்தை கொடுக்காது. ஏழாம் அதிபதி தசையில் ஒரு சில தடைகள் உண்டு. ஏன்னா இது அவயோக தசை அப்படிங்கிறதுனால வண்டி வாகன சேர்க்கை ஒரு சிலருக்கு கொடுத்துரும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நாலாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால அப்பப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போவோம், அப்பப்போ மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறையாமல் நல்லா இருந்தார்னாக்கா இப்போ திருமண வாய்ப்புகள் கொடுத்துரும். குரு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. குரு பகவான் வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் ஒரு மறைவு ஸ்தானம்.
ஐம்பது பர்சன்டேஜ் பாதி மறைவு ஸ்தானமாக அது எடுத்துக்கலாம் கணக்கில். இருந்தாலும் மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானம் தான். அப்போ திருமண தடைகள் இந்த காலகட்டங்களில் கன்ஃபார்மாக உண்டு. இப்போ நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது அது திருமண யோகத்தை கொடுக்கும். அதாவது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த திருமண யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி வந்திருக்கு அப்படின்னாக்கா இப்போ திருமணமான உடனே ஒரு சில பேர் பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில் உங்களுக்கு நல்ல தசை நடந்துச்சுனாக்கா, ஒரு நல்ல ஒரு தசையாக இருந்துச்சுனாக்கா பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அதே அவயோக தசையாக இருந்துச்சுன்னா அந்த அவயோக தசையில் ஏழரை சனி வரும்போது ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும், பலன்களை கம்மி பண்ணி தான் கொடுக்கும். ஏன்னா முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால முப்பது வயசுக்குள்ள முதல் சுற்று சனி. நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகள் தான் உண்டு. திருமணமானவங்கெல்லாம் அது அப்பாற்பட்ட கதை. திருமண தடைகளை தான் அதிகமாக கொடுத்துருக்கு. திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம், நம்ம எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்காது. அந்த வரன்கள் கிடைச்சா கூட ஒரு நல்ல பதில் இல்லாமல் நிறைய தடுமாற்றங்களில் தான் இருப்பீங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷம் எண்டு இல்லைன்னா அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகும். திருமணம் சார்ந்து எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களை புதன் தசைக்கு என்ன பலன்களை சொன்னோன்னா அத்தனை பலன்களை எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசையிலும் சரி கேது தசையிலும் சரி உங்களுக்கு சுயதொழில் பாதிப்புகள்லாம் கொஞ்சம் குறையும், கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது, மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறையும், திருமண வாழ்க்கையில் ஒரு சில நெருக்கடியிலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம். அடுத்த குரு பயிற்சிக்கு பிறகு இப்போ ஏழரை சனியாக இருந்து திரும்ப வந்து ஜென்ம சனியாக வரும்போது கொஞ்சம் கடுமையான கெடுப்பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லா தசைகளுக்கும் எல்லா ப்ராப்ளத்தையும் நம்ம சொல்லி ஆகணும். புதன் தசைக்கும் கேது தசைக்கும் சுக்கிர தசைக்கும் சூரிய தசைக்கும் எல்லா தசைகளுக்கும் கடன் பிரச்சனைகள், நோய் நொடி, அதில் அது சுயதொழில் பாதிப்பு, பெண்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நம்ம வந்து எதிர்பார்க்கறதுனால நம்ம சொல்லிதான் ஆகணும். ஒவ்வொரு தசைக்கும் இது தசாபுத்தி பலன்கள், ராசி பலன்கள் இல்லை. அதனால ரிப்பீட்டட் வார்த்தை வர்றதுனால தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதனால கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா விநாயகர் கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். மன அழுத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். அது எப்பவுமே கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ பூஜையை அனுசரிங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை. சுக்கிரதசையை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமானா ராசிக்கு நன்மை செய்யாது. நீங்கள் வேற லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு இப்போ சுக்கிரதசை போயிட்டு இருந்தது. இதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு வாங்கின, கார் வாங்கின, இடம் வாங்கின, இல்லை நல்ல வேலை இருந்தது, அந்த வேலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், பணம் பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அப்படின்னு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் ஏழரை சனி வந்த பிறகு அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம், அந்த பலன்களை கம்மி பண்ணியிருக்கோம். ஒன்று வேலை இழப்பு போயிருக்கும், வேலை இழந்திருப்பீங்க, இல்லைன்னா கடன் பிரச்சனை விழுந்திருப்பீங்க, நோய் நொடி பிரச்சனையில் விழுந்திருப்பீங்க, ஏதோ ஒரு பாதிப்புகளை கொடுத்து முன்னத்தை விட நீங்கள் வந்து ஒரு பொசிஷன்லேருந்து கொஞ்சம் டவுனுக்கு வந்திருப்பீங்க. இது என்ன காரணம் அப்படின்னாக்கா மறைமுக சுப தொடர்பு, சுக்கிர பகவான் உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து லக்னாதிபதி பார்வையோ லக்னாதிபதியோட சேர்க்கையோ யோகரோட பார்வை இல்லைனா சேர்க்கை இது மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா சுக்கிர பகவான் கெடுக்க முடியாத அமைப்பில் இருக்காருன்னு அர்த்தம். இது மறைமுக சுப தொடர்பு. இந்த மறைமுக சுப தொடர்புல இருக்கக்கூடிய காலங்களில் சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது பலன்களை கம்மி பண்ணிடும். இதே நேரடி சுப தொடர்புல இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன், இப்போ ஆறு எட்டு பன்னெண்டுல மறையில நல்ல ஆட்சி உச்சத்தில் இருக்குது, உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக இருந்தால் ஆட்சி உச்சத்தில் இருக்குது. அந்த ஆட்சி உச்சத்தில் இருந்து தசை பண்ணும்போது நல்ல ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொடுத்து எல்லாமே கொடுத்துன்னு இருந்துச்சுனாக்கா இப்போ இரண்டாவது சுற்று சனியாக வரும்போது ஏழரை சனியாக வரும்போது உங்களுக்கு பலன்களை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் கொடுக்கும். சுப தொடர்பில் இருக்கக்கூடிய தசைக்கு சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். மறைமுக சுப தொடர்பில் இருக்கும்போது தான் அந்த பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும். அதுலேயும் உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் யோகராக இல்லாமல் அவயோகராக வந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொடுமையான கெடுபலன்கள், அதிகபட்சமான கெடுபலன்கள், கடன் பிரச்சனை, தலைமறைவாக வாழக்கூடிய வாழ்க்கை, கடனில் வந்து பதிலே சொல்ல முடியாது, எந்த வருமானம் இல்லாமல் எந்த கடனும் கொடுக்க முடியாது, கொடுத்த பணம் வராது, வாங்கின பணம் கொடுக்க முடியாது. இது மாதிரியான அமைப்புக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது மாதிரியான கெடு பலன்கள் நடக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. வருங்காலம் எப்படி இருக்கும், ஏன்னா சுக்கரதசையில் இப்போ எப்படி பண்ணுது, வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள், மனசார்ந்த பிரச்சனைகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் நெருக்கடி, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் மாறும். வர குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு சிறப்பான ஒரு லைஃப் அமையும். இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுயதொழில் பாதிப்புகள் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வராது. ஏன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கும் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு ஆகாத தசை. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை. இப்போ ஆறாம் அதிபதி தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஏழரை சனி வரும்போது உங்களுக்கு கடுமையான கெடுபலன்கள் கொடுத்துருக்கும். சூரிய தசையை உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து யோகம் பண்ணிட்டு இருந்தா கூட, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுத்தா கூட, முதல் மூன்று வருடம் ஒரு பலன், அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று வருடம் ஒரு பலனாக தான் இருக்கும். இப்போ முடியக்கூடிய தருவாயில இருந்தால் சூரிய தசை அப்படிங்கிறது ஏழரை சனி வந்துச்சு. இப்போ ஏழரை சனி வந்துச்சுன்னா அந்த கெடு பலன்களும் அதிகமாக தான் கிடைக்கும். அதிகபட்சமாக கடன் பிரச்சனைகளை இருப்பீங்க சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இல்லைன்னா நோய் தொந்தரவுகள், உடல்நிலை தொந்தரவு, அடிக்கடி வந்து மருத்துவ செலவு பார்க்கறது, இல்லை வீட்டில் இருக்கக்கூடியவங்க மருத்துவ செலவு எடுத்துக்கிறது, இது மாதிரியான பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அதிகப்படியாக இந்த ஏழரை சனியில் தொழிலுக்காக கடன் வாங்குறத நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு வேற ஆள் பேர்லேயோ இல்லை வேற ஆள்கிட்டயோ கொடுக்கறது இந்த காலகட்டங்களில் தவறு.
சூரிய தசையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஆசை வார்த்தைகளை கூறி நிறைய பேர் ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தான். அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளை ஏன் நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு தசைகளுக்கும் ரிப்பீட்டட் வார்த்தை வருதுங்கிறதுனால சேர்த்து சொல்லிடுறேன். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தசை சந்திர தசை. ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளும் உங்களுக்கு கெடுக்காது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ ஏழரை சனி நல்ல இடத்துல இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னாக்கா நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு லைஃப் அமையும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இந்த காலகட்டத்தில் என்ன வேலை வாய்ப்பு பொருளாதாரம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்க போறீங்க. உங்கள் பசங்களுக்கு, உங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த தசைங்கிறது உங்களுக்கு செல்லுபடியாகும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திறமைகள் இந்த காலகட்டங்களில் வெளிப்படும். நிறைய எதிர்ப்புகள், பொறாமைகள் இருந்தால் கூட எல்லாமே விலகும். இந்த நேரங்களில் கந்திஷ்டி எல்லாமே விலகும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது காலகட்டத்தில் வர சந்திர தசையும் செவ்வாய் தசையும் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு இந்த தசையானது உங்களுக்கு செல்லுபடியாகும். யாருன்னா ஒருத்தர் வந்து தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் தொழில் பண்ணுறாங்கன்னா அந்த தொழில் நல்லாயிருக்கும். ஒருத்தர் வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா வேலை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். திருமணம் சார்ந்து சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாமே இந்த காலகட்டங்களை இந்த தசையில கொடுக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடந்து வர வேண்டிய தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா புதன் தசை, கேது தசைக்கு விதிவிலக்கு உண்டு, சுக்கிர தசை, சூரிய தசை. இந்த நான்கு தசையை நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா, அதாவது மூன்று தசையில நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னாக்கா பின்னாடி வாழ்க்கை நிறையா இருக்கும். பின்னாடி வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் கோச்சார ரீதியாக நிறைய பயிற்சிகளாகியும் எந்தவித மாற்றமும் இல்லை நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தசாபுத்தியால் நிறைய பாதிப்புகள் இருந்தீங்கன்னாக்கா இதன் பிறகு வரக்கூடிய தசாபுத்தி காலங்கள் மிகுந்த வளர்ச்சியும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் கொடுக்கும். நன்றி.